கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று ஆண்டவர் உங்களோடு பேச விரும்புகிற ஒரு காரியம், ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆமென். முதல்ல ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. சில ஆசீர்வாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில காலையில முளைத்து மாலையில மடிந்து போகிற ஒரு புல்லுக்கு ஒப்பா இருக்கலாம். நல்ல காரியம் நடக்கிற மாதிரி இருக்கு, ஆனா அது கைகூடி வர மாட்டேங்குது. இதை செஞ்சு முடிச்சிடலாம்னு சொல்லி நான் முழு முயற்சியோட நான் இறங்குறேன், கடைசியில தோல்வியில முடிந்து விட்டது. எல்லாமே எனக்கு தோல்வியா இருக்குது சொல்லி நீங்க நினைத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் நித்திய ஆசீர்வாதம். உங்களுடைய வாழ்க்கையில இப்பொழுது இருக்கிற தற்செயலாய் வருகிற ஆசீர்வாதங்கள் தற்செயலாய் மறைந்து விடும். ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் அது முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கும் என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் என்று வேதம் சொல்கிறது. அப்பொழுது உங்களுடைய துக்க நாட்களை கர்த்தர் முடிய செய்வார். அது மாத்திரமல்ல, கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உங்களுக்கு வருகிற ஆசீர்வாதங்கள், உங்களுக்கு வருகிற நன்மைகள், அவைகள் நித்திய நித்தியமாய் நிலைத்திருக்கிறதாய் காணப்படும். அது ஒரு நாளும் மறைந்து போவதும் இல்லை என்று வேதம் சொல்கிறது. இந்த வார்த்தையின்படி நீங்கள் விசுவாசியுங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாகவே இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களுடைய வாழ்க்கையில கொடுப்பார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.